ஒரு நீர் ஊடகத்தில் ஒரு மூல அமிலம் ஹெச்ஐயின் அயனாக்க மாறிலி Ka ஆனது இருபத்தி ஐந்து பாகை சியில் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஐந்து மோல் பெர் டெசிமீட்டர் கணம். முதலாவது கேள்வி, இருபத்தி ஐந்து பாகை சிஎல் அதே வெப்பநிலையில் இருபத்தி ஐந்து பாகை சிஎல் சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் மோல் பெர் டெசிமீட்டர் கணம் நீர் ஹெச்ஏ கரைசல் ஒன்றின் பிஹெச்சினை கணிக. ஓகே, இதில் பிஹெச் இதுதான் முதலாவது கேள்வி. கேள்வியில் தராங்க, இது வந்து ஒரு மூல அமிலம், ஒரு மூல மென் அமிலம், அயனாக்க மாறிலி தெரியும். முதலாவது ஹெச்ஏக்கும் நீருக்கும் இடையிலான நீர் பகுப்பு தாக்கத்தை எழுதி கொள்வோம். ஆகவே ஹெச்ஏ கரைசல் பிளஸ் ஹெச் டூ ஓ திரவம் சமநிலை ஹெச் த்ரீ ஓ பிளஸ் கரைசல் பிளஸ் ஏ மைனஸ் கரைசல். ஓகே, ஆரம்ப செறிவுகள், ஆரம்ப செறிவு நான் மோல் பர் டெசிமீட்டர் கணத்தை இந்த இடத்துல எழுதிக்கொள்கிறேன். மோல் பர் டெசிமீட்டர் கணம். அடுத்து பிரிகை அடைந்த அளவு தெரியணும், அது மோல் பர் டெசிமீட்டர் கணம். அடுத்து சமநிலையில் காணப்படுற இந்த ஒவ்வொரு கூறுடையும் செறிவுகளும் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, ஹெச்ஏட ஆரம்ப செறிவு தெரியும் சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர். ஆரம்பத்தில் ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயன்களும் கரைசல் இல்லை, ஏ மைனஸ் அயன்களும் கரைசல் இல்லை. டி சமன் பூஜ்ஜியம் சேர்த்த உடனே பிரிகை இல்லை, ஆகவே இது ரெண்டும் பூஜ்ஜியம். அடுத்து பிரிகை அடைந்த அளவு ஹெச்ஏல இருந்து மைனஸ் எக்ஸ், அதாவது எக்ஸ் மோல் பர் டெசிமீட்டர் கணம் பிரிகை அடைந்தா இருந்தால் ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் பக்கம் எக்ஸ் மோல் பர் டெசிமீட்டர் கணம் வந்து சேரும், A minus X mole per decimetre கணம் உருவாகும். ஓகே, ஆகவே சமநிலையில் காணப்பட்ட செறிவுகள் சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் minus X, H three O plus அயன்கள் எக்ஸும் ஏ மைனஸ் அயன்களோட சமநிலை செறிவு எக்ஸ். கேள்வி வந்து பிஹெச், பிஹெச் பெருமானத்தை கணிக்கணுமா இருந்தால் ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயன்களோட செறிவு தெரியணும். ஆகவே எக்ஸை கணிக்கணும். எக்ஸை கணிக்கணுமா இருந்தால் இந்த சமநிலைக்கு, இந்த மென்னமிலத்தில் நீர் பகுப்பு தாக்கத்துக்கு கேஏ எக்ஸ்பிரஷன் அப்ளை பண்ணுவேன். ஆகவே கேஏ சமன் ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயன்களோட செறிவு இன்ட்டு ஏ மைனஸ் அயன்களோட செறிவு ஓவர் ஹெச்ஏ கரைசலோட செறிவு. ஓகே, கேஏ பெருமானம் தரவுல தராங்க ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம். சமநிலையில் கரைசலில் காணப்பட்ட ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயன்களோட செறிவு எக்ஸ், ஏ மைனஸ் செறிவும் எக்ஸ், ஹெச்ஏட சமநிலை செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் மைனஸ் எக்ஸ். ஓகே, இந்த இடத்துல நாங்கள் அசம்ஷன் ஒன்று எடுக்கணும்.
கரைசல்ல காணப்பட்ட ஹெச்ஏட ஆரம்ப செறிவோட ஒப்பிட்ட நேரம் இதில் இருந்து இந்த பகுதி பிரிகையால் பிரிகை அடைந்து சென்ற அளவை வந்து என்ன செய்யலாம், புறக்கணிக்கலாம். ஆகவே ஆரம்ப செறிவோடு ஒப்பிட்ட நேரம் பிரிகை அடைந்த அளவு வந்து மிக மிக சிறியது. ஆகவே சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் மைனஸ் எக்ஸ் வந்து அண்ணளவாக எதுக்கு சமன், சைபர் தசம் ஒன்று சைபர் சைபருக்கு சமன் எடுக்கலாம். ஆகவே இந்த இடத்துல ஒன்று தசம் சைபர் தர பத்தின் ச ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் சமன் எக்ஸ் வர்க்கத்தின் கீழ் இதுக்கு பதிலாக சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர்னு சொல்லி போடலாம். ஆகவே இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் எக்ஸ் சமன் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, எக்ஸ்ட பெருமானம் இதாக இருந்தால் கரைசல்ல சமநிலையில காணப்படுற ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயன்களோட செறிவும் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, அடுத்தது பிஹெச்சை கணிப்போம். பிஹெச்சுக்கான சமன்பாடு பிஹெச் சமன் minus log ten H three O plus அயன்களோட செறிவின் கீழ் ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம். யூனிட்ஸை போட்டிங்கன்னா சரி. ஆகவே ஹெச் த்ரீ ஓ ப்ளஸுக்கு பதிலாக ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று மோல் பர் டெசிமீட்டர் கணத்தை சப்ஸ்டிடியூட் பண்ணினோம்னு சொன்னால் ஆன்சர் மூன்று. ஆகவே கரைசலோட பிஹெச் வந்து மூன்று. அடுத்த கேள்வி, ஹெச்ஏ கரைசலின் செறிவின் கீழ் ஏ மைனஸ் கரைசலின் செறிவிற்கான ஒரு தொடர்புடைமையை ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் கரைசலோட செறிவு கமா கேஏ ஆகியவற்றின் சார்பில் பெறுக. இங்கு H three O plus H A இந்த தரப்பட்ட அவ்வளவு செறிவுகளுமே நீரோடகத்தில் சமநிலையில் காணப்பட்ட அந்தந்த கூறுகளோட செறிவுகளாக எடுக்க சொல்கிறாங்க. ஓகே, இதுக்கான ஒரு ஈக்குவேஷன் எடுக்கணுமா இருந்தால் நாங்கள் இந்த சமநிலை தாக்கத்துக்கு இந்த நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கான கேஏ எக்ஸ்பிரஷனை எழுதி அதை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணுவோம். ஆகவே இந்த சமநிலைக்கு கேஏக்கான எக்ஸ்பிரஷன் எழுதுவோம். கேஏ சமன் ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் கரைசல்ட செறிவு இன்டூ ஏ மைனஸ் கரைசல்ட செறிவின் கீழ் ஹெச்ஏ கரைசல்ட செறிவு. ஓகே, இது எல்லாமே வந்து சமநிலையில் காணப்பட்ட அந்தந்த கூறுகளோட செறிவு. இப்போ எங்களுக்கு தேவை ஹெச்ஏ கரைசலின் செறிவின் கீழ் ஏ மைனஸ் கரைசல்ட செறிவு சமன் ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் கரைசல்ட செறிவின் கீழ் கேஏ. ஓகே, இந்த எக்ஸ்பிரஷன் எடுத்தீங்கன்னா சரி. இதுதான் இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி மூன்றாவது, தொடக்க செறிவு சைபர் தசம் ஒரு மோல் பெர் டெசிமீட்டர் கனமாக உள்ள ஹெச்ஏ கரைசலிற்கு உகந்த ஒரு மூலத்தின் பொருத்தமான அளவை சேர்ப்பதன் மூலம் அதன் பிஹெச் ஆனது நான்காக பேணப்பட்டது. மேலே இரண்டில் பெற்ற தொடர்புடைமையை பயன்படுத்தி இச்சந்தர்ப்பத்தில் ஹெச்ஏ கமா ஏ மைனஸ் ஆகியவற்றின் செறிவுகளை கணிக்க. ஓகே, இதுதான் இரண்டாவதுல பெற்ற தொடர்புடைமை. ஓகே, இதை பயன்படுத்தி சமநிலையில் காணப்பட்ட ஹெச்ஏட செறிவும் ஏ மைனஸ் அயன்களோட செறிவையும் கணிக்கணும். ஓகே, இதுதான் கொஸ்டின். பொருத்தமான ஒரு பேஸை பயன்படுத்தி பிஹெச் நாலாக கொண்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. நான் இந்த இடத்துல உதாரணத்துக்கு என்ஏஓஹெச் எடுத்துக்கிறேன்.
ஓகே, இந்த கேள்வியை பார்த்துக்கோங்க. ஹெச்ஏ கரைசல் எடுக்கிறோம். இதுதான் ஹெச்ஏட ஆரம்ப செறிவு சைபர் தசம் ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம். இந்த ஹெச்ஏ கரைசல் எடுத்து அதுக்குள்ள பேஸ் ஒன்றை சேர்க்க போகிறோம். ஓகே, அமிலத்துக்குள்ள காரத்தை சேர்த்தா முதலாவது அமிலம் காரத்தோட தாக்கம் புரியும். தாக்கம் புரிந்து தாக்கத்துக்கு பின்னால அமிலம் எஞ்சினா அந்த எஞ்சிய அமிலம் நீரோட நீர் பகுப்படைந்து ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ்ஸை விடுவிக்கும். ஓகே, முதலாவது நாங்கள் தாக்கத்தை எழுதி கொள்வோம். அமிலக்கார தாக்கம் தான் ஃபர்ஸ்ட்டாக நடக்க போகிறது. ஆகவே ஹெச்ஏ கரைசல் சோடியம் ஹைட்ராக்சைடு, உதாரண இங்கே என்ஏஓஹெச் கரைசல் இல்லை, நீங்கள் காமனாக ஒரு பேஸ் பின்னு எடுத்து செய்யலாம். ஈஸியாக விளங்குறதுக்காக நான் என்ஏஓஹெச் எடுத்துக்கிறேன். ஓகே, ஹெச்ஏ கரைசல் ப்ளஸ் என்ஏஓஹெச் கரைசல் இது ரெண்டும் சேர்த்தா அமிலம் காரம் தாக்கம் புரிந்து உப்பு கரைசலை விளைவாக்கம். ஆகவே என்ஏஏ கரைசல் ப்ளஸ் நீர், உப்பும் நீரும் விளைவாக்கப்படும். அடுத்தது ஆரம்ப செறிவு எங்களுக்கு தெரியும். கரைசலில் காணப்பட்ட ஆரம்ப ஹெச்ஏ செறிவு தெரியும், சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, சேர்க்கப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு செறிவு தெரியா, அதை நான் சி மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி இப்போதைக்கு எடுக்கிறேன். சி மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, கரைசல்ட விளைவு பிஹெச் வந்து நாலு. காரத்தை சேர்த்ததுக்கு பின்னால கரைசல்ட பிஹெச் வந்து நாலு. பிஹெச் நாலாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் இது வந்து அசிடிக் சொல்யூஷன், அமில கரைசல். ஓகே, கரைசல் அமிலமாக இருந்தால் இங்கே என்ஏஓஹெச்சை விட ஹெச்ஏட அளவு கூடவா இந்திக்கணும், அப்படித்தானே? ஓகே, ஆகவே என்ஏஓஹெச் தான் இந்த இடத்துல லிமிட்டிங் ஃபேக்டர். ஓகே, சோடியம் ஹைட்ராக்சைடுக்கும் ஹெச்ஏக்கும் இடையிலான தாக்கம் ஒன்றுக்கு ஒன்று. ஆகவே இங்கே சேர்க்கப்பட்ட என்ஏஓஹெச் அவ்வளவுமே என்ன செய்து முழுமையாக தாக்கம் புரிந்து முடிவடையுது. Sodium hydroxide C mole per decimetre கணம் ஹெச்ஏட சி மோல் பர் டெசிமீட்டர் கணத்தோட தாக்கம் புரிந்து என்ஏஏட சி மோல் பர் டெசிமீட்டர் கணத்தை விளைவாக்கும். ஆகவே கரைசல்ல எஞ்சி காணப்படுற ஹெச்ஏ கரைசல் இப்போ சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் minus C mole per decimetre கணம், இவ்வளவு தான் எஞ்சி காணப்படும். ஓகே, ஆகவே இந்த விளைவாக்கப்பட்ட கரைசல் இப்போ காணப்படுறது ஹெச்ஏ கரைசல்ட எவ்வளவு செறிவு சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் minus C mole per decimetre கணமும், அடுத்தது என்ஏஏ அதாவது உப்பு கரைசல் ஏ மைனஸ் கரைசல்ட சி மோல் பர் டெசிமீட்டர் கணமும் எஞ்சி காணப்படும். ஓகே, இந்த இடத்துல என்ஏஏ கரைசல்னு போடாமல் ஏ மைனஸ்னு போட்டாலும் உண்டு. ஆகவே ஏ மைனஸ் கரைசல்ட இவ்வளவும் ஹெச்ஏ கரைசல்ட இவ்வளவும் எஞ்சி காணப்படும். ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த படிக்கு போகலாம். அவை கரைசல்ல ஹெச்ஏ கரைசல் காணப்படுறனால அந்த எஞ்சிய ஹெச்ஏ கரைசல் வந்து நீரோட நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உட்படும். நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உட்பட்டா ஏ மைனஸ் கரைசலையும் அடுத்து ஹெச் த்ரீ ஓ பிளஸ் கரைசலையும் விளைவாக்கும். ஓகே, இந்த இடத்துல மூன்று ஸ்டெப்பையும் போட்டுக்கொள்வோம். ஆரம்ப செறிவு மோல் per decimetre கணம், அடுத்தது பிரிகி அடைந்த அளவு மோல் per decimetre கணத்தில், இந்த சமநிலையில் எஞ்சி காணப்படுற ஒவ்வொரு கூறும் மோல் per decimetre கணத்தில். ஓகே, ஆரம்பம் டி சமன் பூஜ்ஜியத்தில் ஹெச்ஏ விளைவு கரைசலில் காணப்படுற ஹெச்ஏட மொத்த செறிவு என்னது? சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் மைனஸ் சி. அடுத்தது டி சமன் பூஜ்ஜியத்தில் கரைசல்ல ஏ மைனஸும் ஓரளவு எஞ்சி காணப்படுது. அதாவது என்ஏஏ முழுமையாக அயனாக்கம் அடைந்து சி அளவு என்ஏஏ இருந்தால் அது முழுமையாக அயனாக்கம் அடைந்து சி அளவு ஏ மைனஸை விளைவாக்கும், அப்படித்தானே? ஆகவே கரைசல்ல ஆரம்பத்தில் சி மோல் per decimetre கணம் ஏ மைனஸும் காணப்படும், ஹெச் டூ ஓ பிளஸ் இன்னும் கரைசலுக்கு விடுவிக்கப்பட இல்லை. இது டி சமன் பூஜ்ஜியத்தில் ஆரம்பத்தில். ஓகே, அடுத்தது பிரிகி அடைய போகுது. இதில் ஹெச்ஏலேருந்து எக்ஸ் அளவு பிரிகி அடைந்தா இங்கே எக்ஸ் அளவு வந்து சேரும் என one is to one is to one H two O plus X அளவு உருவாகும். ஆகவே சமநிலையில் எஞ்சி காணப்படுற ஒவ்வொரு கூறுடையும் செறிவுகள் சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் மைனஸ் சி மைனஸ் எக்ஸ், இங்கால சி பிளஸ் எக்ஸும் ஹெச் டூ ஓ பிளஸ் எக்ஸ் அளவும் எஞ்சி காணப்படும். ஓகே, இப்போ அடுத்தது தரவில் ஆல்ரெடி பிஹெச் நாலுன்னு சொல்லி தராங்க. பிஹெச் நாலாக இருந்தால் ஹெச் டூ ஓ பிளஸ் செறிவு எவ்வளவு? ஹெச் டூ ஓ பிளஸ் கரைசல்ட செறிவு வந்து பத்தின் சய நாலு மோல் per decimetre கணம். ஓகே, அது எங்களுக்கு சப்ஸ்டிடியூட் பண்ணலாம். ஆகவே எக்ஸிட பெருமானம் எங்களுக்கு தெரியும், அது பத்தின் சய நாலு மோல் per decimetre கணம். ஓகே, அடுத்தது ரெண்டு தெரியா கணியமிக்க ஹெச்ஏட செறிவும் தெரியா, ஏ மைனஸ் அயன்கள்ட்ட சமநிலையும் செறிவும் தெரியா. அவை ரெண்டு தெரியா கணியம் சுருக்கிறதுக்காக ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கொள்வோம். ஓகே, தரவுல ஆல்ரெடி அவங்க சொல்கிறாங்க கொஸ்டினில், மூணாவது கொஸ்டினில் இரண்டாவது கொஸ்டினில் பெற்ற தொடர்புடைமையை பயன்படுத்தி இந்த கேள்வியை செய்ய சொல்லி. ஆகவே இந்த இரண்டாவது கேள்வியிலேருந்து பெற்ற தொடர்புடைமைக்கு நாங்கள் தெரிஞ்ச தரவுகளை பிரதிட்டு ஒரு ஈக்குவேஷன் எடுப்போம். அந்த தொடர்புடைமையில சப்ஸ்டிடியூட் பண்ணுறேன். ஹெச்ஏ கரைசல்ட செறிவின் கீழ் ஏ மைனஸ் கரைசல்ட செறிவு சமன் என்னது? இந்த சமன்பாட்டில் பிரதியிட்டேன். ஓகே, சமன் ஹெச் டூ ஓ பிளஸ் அயன்களோட செறிவு தெரியும் பத்தின் சய நாலு mole per decimetre cube, K A வந்து பத்தின் சய ஐந்து மோல் per decimetre cube. ஆகவே இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் ஹெச்ஏ கரைசல்ட சமநிலை செறிவு சமன் பத்து ஏ மைனஸ் அயன்கள்ட சமநிலை செறிவு. ஓகே, இது முதலாவது சமன்பாடு.
இரண்டு தெரியா கணியங்கள், அவை இரண்டு சமன்பாடு இருந்தால் ஈஸியாக சுருக்கலாம். ஒரு சமன்பாடு இருக்குது, இன்னொரு சமன்பாடு எடுக்கணும். ஓகே, எப்படி எடுக்கலாம்? இந்த இடத்துல பார்த்துக்கொள்ளுங்க. இது இங்கே தந்திக்கிற இந்த பெருமானம் வந்து ஹெச்ஏ கரைசல்ட சமநிலை செறிவு, இது வந்து ஏ மைனஸ் கரைசல்ட சமநிலை செறிவு. ஓகே, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் மைனஸ் சி மைனஸ் எக்ஸ் இதோட கூட்டுவம் சி பிளஸ் எக்ஸ். ஓகே, கூட்டினீங்கன்னு சொன்னால் என்ன விளைவாகும்? மைனஸ் சியும் ப்ளஸ் சியும் கேன்சல் ஆகும், மைனஸ் எக்ஸும் ப்ளஸ் எக்ஸும் கேன்சல் ஆகும், விளைவாகிறது சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர். அதாவது இது என்னது? ஹெச்ஏட சமநிலை செறிவையும் ஏ மைனஸ்ட சமநிலை செறிவையும் கூட்டி வார பெருமானம். ஓகே, அதை டிரெக்டாக நான் எடுத்துக்கிறேன் அந்த ஈக்குவேஷனில் இருந்து. ஓகே, இங்கே உள்ள சமநிலை செறிவுலேருந்து எடுத்துக்கிறேன். இது ஹெச்ஏட சமநிலை செறிவு, இது ஏ மைனஸ்ட சமநிலை செறிவு. இது ரெண்டையும் கூட்டினீங்கண்டா சியும் எக்ஸும் கேன்சல் ஆகும், வாரது சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர். ஆகவே H A plus A minus இது ரெண்டையும் கூட்டினீங்கண்டா சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர். ஆகவே இதை இரண்டாவது ஈக்குவேஷன் சொல்லி எடுக்கிறேன். ஓகே, ஆகவே இப்போ இரண்டு ஈக்குவேஷன் சேர்க்குது, இரண்டு தெரியா கணியமைக்குது. இப்போ சுருக்கலாம், சரியா? ஓகே, அடுத்து நான் இரண்டாவது ஈக்குவேஷனில் முதலாவது பிரதியிட போகிறேன். சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் சமன் H A plus A minus, அப்படித்தானே? ஹெச்ஏக்கு பதிலாக நான் இந்த பத்து ஏ மைனஸை பிரதியிட போகிறேன். ஹெச்ஏக்கு பதிலாக பத்து ஏ மைனஸ் கரைசல்ட செறிவு ப்ளஸ் ஏ மைனஸ், அதை அப்படியே போடுவோம். ஏ மைனஸ் கரைசல்ட செறிவு. ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் பதினோரு ஏ மைனஸ் கரைசல்ட செறிவுன்னு சொல்லி வரும். ஓகே, சுருக்கினீங்கன்னா ஏ மைனஸ் கரைசல்ட சமநிலை செறிவு வந்து ஒன்பது தசம் சைபர் ஒன்பது தர பத்தின் சய மூன்று மோல் பர் டெசிமீட்டர் கணம்னு சொல்லி ஆன்சர் வரும். ஓகே, அடுத்தது ஏ மைனஸ் பெருமானம் தெரியும் சொன்னால் ஹெச் ஏட சமநிலை செறிவையும் சுருக்கி காணலாம். ஓகே, அதை சுருக்கி காணுங்க, ஆன்சர் வரும் ஒன்பது தசம் சைபர் ஒன்பது தர பத்தின் சய ரெண்டு மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இதுதான் மூன்றாவது கேள்வி. ஓகே, அடுத்து நான்காவது கேள்வி. மேலே இரண்டில் பெற்ற தொடர்புடைமையை பயன்படுத்தி கரைசலில் ஹெச்ஏ கரைசல் செறிவு ஏ மைனஸுக்கு சமனாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் பிஹெச் பெருமானத்தை கணிக்க. ஓகே, இதுதான் இரண்டாவது பெற்ற தொடர்புடைமை. இதர செறிவும் இதர செறிவும் சமனாக இருந்தால் இது ரெண்டும் கேன்சல் ஆகும். ஆகவே ஒன்றுக்கு சமனாகும். அதாவது கேஏ சமன் ஹெச் த்ரீ ஓ பிளஸ் அயன்கள்ட செறிவுக்கு சமனாய்க்கும். ஆகவே அந்த மென்னமில கரைசல்ட K A H O plus அயன்கள்ட செறிவுக்கு சமன்.
ஆல்ரெடி தரவுல தராங்க ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் தான் கேஏ பெருமானம். ஆகவே ஹெச் டூ ஓ பிளஸ் பெருமானம் இதுதான். ஓகே, ஹெச் டூ ஓ பிளஸ் பெருமானம் இதாக இருந்தால் பிஹெச் பெருமானம் ஐந்து. ஓகே, அடுத்த ஐந்தாவது கேள்வி, தொடக்க செறிவு சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம், ஹெச்ஏ கரைசலின் ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் கணம், தொடக்க செறிவு சைபர் தசம் சைபர் ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம் ஆக உள்ள சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசலின் ஐம்பது சென்டிமீட்டர் கணத்துடன் கலக்கும் போது கிடைக்கும் கரைசலின் பிஹெச்சினை கணிக்க. ஓகே, பிஹெச்சை கணிக்கணும். இக்கணிப்பில் ஏவையின் மெடுகோள்களை பயன்படுத்தியிருந்தால் அவற்றை குறிப்பிடுக. ஓகே, ஹெச்ஏ வந்து மென்னமில கரைசல், weak acidic solution. Sodium hydroxide கரைசல் வந்து ஸ்ட்ராங் பேசிக் சொல்யூஷன். அவை அமிலம் காரத்தோடு கலக்கப்படும் போது முதலாவது அமில கார தாக்கம், நடுநிலையாக்கல் தாக்கம் நிகழும். ஆகவே அந்த தாக்கத்தை எழுதுவோம். ஹெச்ஏ கரைசல் பிளஸ் சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசலோட தாக்கம் புரிந்து உப்பை நீரையும் விளைவாக்கும். ஆகவே விளைவாகிறது என்ஏஏ உப்பு கரைசலும் பிளஸ் ஹெச் டூ ஓ நீரும் விளைவாக்கப்படும். ஓகே, இதில் ஒவ்வொன்றுடை மூலால கணிச்சு கொள்ளுவோம். எப்படி மூளை கணிப்பீங்க? ஹெச்ஏ சேர்க்கப்பட்ட செறிவு தெரியும், சேர்க்கப்பட்ட கனவளவு தெரியும். ஆகவே என் சமன் சி இன்டு we. இந்த செறிவா இந்த கனவளவால் பெருக்கினீங்கன்னா சரி மூலளவு வரும். ஓகே, ஆகவே சைபர் தசம் சைபர் ஐந்து சைபர் மோல் பர் டெசிமீட்டர் கணம் தர ஐம்பத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணம். ஓகே, சுருக்கி நான் ஆன்சர் எழுதுகிறேன். ரெண்டு தசம் ஏழு ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மோல். ஓகே, அதே மாதிரி சோடியம் ஹைட்ரோக்சைடையும் கணிங்க. இந்த செறிவை இந்த கனவளவால் பெருக்கணும். ஆனால் இதை பத்தின் சயம் மூன்றால் பெருக்கி டெசிமீட்டர் கணத்துக்கு மாற்றிக்கொள்ளுங்க. ஓகே, ஆன்சரை சுருக்கி எழுதினீங்கன்னா ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இது வந்து ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்றுன்ற பீசுமான விகிதத்தில் நடைபெற தாக்கம். ஓகே, இந்த தாக்கத்தில் limiting factor sodium hydroxide. Sodium ஹைட்ரோக்சைட்டை ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூல் முழுமையாக தாக்கம் புரியும். இது முடிவடையும். ஹெச்ஏ கரைசல்ட ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூலோட தாக்கம் புரியும். விளங்குதா? சோடியம் ஹைட்ரோக்சைடை இந்த ரெண்டு தசம் அஞ்சு தர பத்தின் சயம் மூன்று மூல், ஹெச்ஏட இரண்டு தசம் அஞ்சு தர பத்தின் சயம் மூன்று மூலோட தாக்கம் புரிந்து என்ஏஏ உப்பு கரைசல்ட ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சயம் மூன்று மூல விளைவாக்கும். சரியா? ஆகவே இந்த தாக்க முடிவுல ஹெச்ஏ கரைசல்ல எவ்வளோ எஞ்சிக்கும்? ரெண்டு தசம் ஐந்து தர பத்தின் சய நாலு மூல் எஞ்சிக்கும். இதுதான் எஞ்சிய ஹெச்ஏட மூலளவு.
ஓகே, ஆகவே இந்த தாக்க முடிவில் இந்த விளைவு கலவைக்குள்ளே காணப்படுறது ரெண்டு கூறுகள். ஒன்று ஹெச்ஏ மென்னமில கரைசலும், அடுத்தது அதோட உப்பும் என்ஏஏ கரைசல், இதுவும் தான் எஞ்சிக்கும். ஓகே, இதை பார்த்தோன்னு எங்களுக்கு தெரியும் மென்னமிலம் அதோட உப்பு அல்லது மென்னமிலமும் அதோட இணை மூலமும், இந்த ரெண்டும் சேர்ந்தா இதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்லுவோம், தாங்கற் கரைசல், பஃபர், தாங்கற் கரைசல். ஆகவே இந்த தாங்கற் கரைசலோட பிஹெச் துணியனமாக இருந்தால் ஈஸியாக ஹெண்டர்சன் ஹசல்பர்க் சமன்பாட்டில் போடலாம். Henderson Hasselbalch equation இதில் போட்டு துணியலாம், அல்லது ட்ரெடிஷ்னலாக நாங்கள் செய்கிற கேஏ மெத்தடை வச்சு செய்யலாம். ஓகே, நான் ரெண்டு மெத்தடையும் சொல்கிறேன். முதலாவது கேஏ வச்சு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஆகவே இப்போ இந்த விளைவு கலவை கலவையில் காணப்படுற ரெண்டு கூறுகள் ஹெச்ஏ மேய்க்குது, அடுத்து என்ஏ கரைசலும் மேய்க்கு, என்ஏஏ அல்லது ஏ மைனஸ்ன்னு போடலாம். சரியா? ஓகே, முதலாவது ஹெச்ஏ கரைசல், இந்த மென் அமில கரைசல் நீரோட நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உட்படும். ஹெச் டூ ஓ திரவத்தோட நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உட்பட்டு ஹெச் த்ரீ ஓ பிளஸ் அயன்களையும் ஏ மைனஸ் அயன்களையும் கரைசலுக்கு விடுவிக்கும். இந்த மூன்று நிலைகளை மார்க் பண்ணிக்கொள்வோம். ஆரம்பம் மோல் பர் டெசிமீட்டர் கணத்தில் என்னது, பிரிகி அடைந்த அளவு மோல் பர் டெசிமீட்டர் கணத்தில் எவ்வளவு, அடுத்தது சமநிலை செறிவுகள் மோல் பர் டெசிமீட்டர் கணத்தில் எவ்வளவு. ஓகே, இங்கே நாங்கள் கண்டிக்கிறது மூல் பெருமானங்கள். சரியா? ஓகே, மூல் பெருமானம் தெரியும். அடுத்து விளைவு கலவிட மொத்த கனவளவு நூற்றி ஐந்து சென்டிமீட்டர் கணம் சொல்லி தெரியும். ஆகவே இதிலிருந்து செறிவுகளை கணிச்சு கொள்ளுங்க. ஓகே, நான் செறிவை கணிச்சு எழுதுறேன். ஹெச்ஏ கரைசலோட செறிவு சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு நாலு மோல் பர் டெசிமீட்டர் கணம்னு சொல்லி வரும். சரியா? எப்படி செறிவை கணிப்பீங்க? இந்த மூலளவு தெரியும், இந்த மூளை பிரிக்கணும் நூற்றி ஐந்து தசம் சைபர் சைபர் தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணத்தால். ஓகே, பிரிச்சிங்கன்னா இந்த செறிவு வரும். அதே மாதிரி விளைவு கலவையில் காணப்படுற ஏ மைனஸ் செறிவை கணிக்கிறதுக்காகவும் நான் இந்த மூளை விளைவு கலவையிட மொத்த கனவளவு நூற்றி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சயம் மூன்று டெசிமீட்டர் கணத்தால் பிரித்தா ஆன்சர் வருது சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இப்போ பாருங்க, விளைவு கலவையில் காணப்படுற மொத்த ஹெச்ஏட ஆரம்ப செறிவு எவ்வளவு? சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு நாலு. ஓகே, டி சமன் பூஜ்ஜியத்தில் கலவையில் இன்னும் ஹெச் டூ ஓ ப்ளஸ் இல்லை, ஆனால் ஏ மைனஸ் இக்குது. ஓகே, எப்படி ஏ மைனஸ் இக்குது? என்ஏஏ. ஓகே, இந்த என்ஏஏ உப்பு இக்குது, உப்பு முழுமையாக பிரிகை அடைந்து என்ஏ ப்ளஸ்ஸையும் ஏ மைனஸையும் விளைவாக்கும். இதில் செறிவு சியாக இருந்தால் விளைவாகிற ஏ மைனஸ் செறிவும் சி, அப்படித்தானே? ஓகே, ஆகவே என்ஏஏட செறிவு சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலாக இருந்தால் விளைவாக்கப்பட்ட ஏ மைனஸ் செறிவும் அதுதான். ஓகே, ஆகவே டி சமன் பூஜ்ஜியம் நேரம் கலவையில் ஹெச் ஏயும் இக்குது, ஏ மைனஸும் இக்குது. ஓகே, அடுத்து பிரிகை அடைந்த அளவு, இதுல இருந்து எக்ஸ் பிரிகை அடைந்தா இங்கால எக்ஸ் அளவு உருவாகும், இங்கால எக்ஸ் அளவு ஏ மைனஸ் உருவாகும். ஆகவே சமநிலையில் காணப்படுற ஹெச்ஏட செறிவு சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு நாலு minus X, H two O plus செறிவு எக்ஸ்எம், ஏ மைனஸ் செறிவு சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு ப்ளஸ் எக்ஸ். ஓகே, இப்போ இதுக்கு நாங்கள் கேஏ சமன்பாட்டை அப்ளை பண்ணலாம். ஏண்டா இது ஒரு மென்னமில கரைசல். மென்னமில கரைசல்ட பகுதி பிரிகைக்கு இந்த பகுதி பிரிகை நீர்ப்பாகுப்பு தாக்கத்துக்கு கேஏ சமன்பாட்டை அப்ளை பண்ணலாம். ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் கரைசல்ட செறிவு, அடுத்து ஏ மைனஸ் கரைசல்ட செறிவு ஓவர் ஹெச்ஏ கரைசல்ட செறிவு. கே பெருமானம் தரப்படுது கேள்வியில் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஐந்து மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் செறிவு வந்து எக்ஸ், ஏ மைனஸ் அயன்களுடைய இப்போ சமநிலையில் காணப்பட்ட செறிவு எவ்வளவு? சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு plus X mole per decimetre கணம் ஓவர் ஹெச்ஏட சமநிலை செறிவு வந்து சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு நாலு மைனஸ் எக்ஸ். சரியா? ஓகே, இந்த இடத்துல ரெண்டு எடுக்கோள் எடுக்க போகிறோம். முதலாவது எடுக்கோள் இந்த ஏ மைனஸ், இதை பார்த்துக்கொள்ளுங்க. ஏ மைனஸ்ட செறிவு, ஏ மைனஸ்ட சமநிலை செறிவாக நாங்கள் எடுக்கிறது சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு ப்ளஸ் எக்ஸ். அதாவது இந்த சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு எதுல இருந்து வருது? உப்புட முழுமையான அயனாக்கத்தால், என்ஏஏட முழுமையான அயனாக்கத்தால் வார ஏ மைனஸ் தான் இது. இந்த எக்ஸ் வந்து எதுல இருந்து வருது? ஹெச்ஏட பகுதி பிரிகையால் வார ஏ மைனஸ். சரியா? ஓகே, இந்த இடத்துல நாங்கள் எடுக்கிற எடுக்கோள் என்னன்னு சொன்னால் ஹெச்ஏட பகுதி பிரிகையால் வார இந்த ஏ மைனஸ் செறிவோட ஒப்பிட்ட நேரம் என்ஏஏ இந்த உப்புட முழுமையான அயனாக்கத்தால் வர ஏ மைனஸ் அளவு வந்து மிக மிக அதிகம். அதாவது சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு அந்த எக்ஸோட ஒப்பிட்ட நேரம் மிக மிக அதிகம். விளங்குதா? முழுமையான இந்த நூறு வீத அயனாக்கத்தால் வர ஏ மைனஸ் செறிவோட ஒப்பிட்ட நேரம் ஹெச்ஏ அந்த மென்னமில கரைசல்ல இருந்து வர ஏ மைனஸ் அளவை புறக்கணிக்கலாம். வேண்டாம், பகுதி பிரிகை மிக மிக புறக்கணிக்கத்தக்க அளவு சிறிய ஒரு பெருமானம் தான் வரும். ஆகவே இது ஒரு எடுக்கோள், இதை புறக்கணிக்கிறோம். ஆகவே சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக இது அண்ணளவாக சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலுக்கு சமன்னு எடுக்கிறோம். ஆகவே எக்ஸ் தர சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு ஓவர் இந்த இடத்துல இரண்டாவது எடுக்கோலை எடுக்கிறோம். இதில் பார்த்துக்கொள்ளுங்க, சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு நாலு மைனஸ் எக்ஸ், இது தான் எதிர செறிவு ஹெச்ஏ கரைசல்ட சமநிலை செறிவு. ஓகே, ஹெச்ஏ கரைசல்ட இது என்னது? இதுதான் ஹெச்ஏ கரைசல்ட ஆரம்ப செறிவு, மொத்தமாக விளைவு கலவையில் காணப்பட்ட ஆரம்ப செறிவு. இந்த எக்ஸ்ன்னு சொல்றது என்னது? பகுதி பிரிகையால பிரிகை அடைந்து போன அந்த எக்ஸோட அளவு. ஓகே, அப்போ ஆரம்ப மொத்த செறிவோட ஒப்பிட்ட நேரம் பகுதி பிரிகையால பிரிகை அடைந்து போன எக்ஸ்ட அளவை வந்து புறக்கணிக்கலாம். என்றால் பகுதி பிரிகை புறக்கணிக்கத்தக்க அளவு சிறிய ஒரு பெருமானம் தான் அதுல இருந்து பிரிஞ்சு போக போகுது. ஆகவே அந்த அளவு புறக்கணிக்கிறோம். சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு நாலு மைனஸ் எக்ஸ் வந்து அண்ணளவாக சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு நாலுக்கு சமன்னு எடுக்கிறோம். ஆகவே அதை நான் இந்த இடத்துல பிரதியிடுறேன். இது வந்து கேஏ பெருமானத்துக்கு சமன். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா பெருமானம் வரும் பத்தின் சய ஆறு மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, ஆகவே எக்ஸ்ட்ரா பெருமானம் பத்தின் சய ஆறா இருந்தா நீங்கள் அடுத்து எழுதி காட்டணும். ஆகவே ஹெச் த்ரீ ஓ பிளஸ் அயன்களோட செறிவு பத்தின் சய ஆறு மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே பிஹெச் சமன் எவ்வளவு? ஆறு. ஓகே, பிஹெச்சுக்கான ஈக்குவேஷனை போட்டு அதை எழுதி காட்டுங்க. பிஹெச் சமன் minus log ten H three O plus அயன்களோட செறிவின் கீழ் mole per decimetre cube. Okay, இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் இதில் பிரதியிட்டு சுருக்கினீங்கன்னா பிஹெச் பெருமானம் ஆறுன்னு சொல்லி வரும். ஓகே, இது நாங்கள் கேஏ மெத்தடை வச்சு செய்தோம். அடுத்து நாங்கள் ஹெண்டர்சன் ஹாசல்பேக் சமன்பாட்டில் பிரதிட்டு காட்டுவோம். ஓகே, ஹெண்டர்சன் ஹாசல்பேக் சமன்பாடு வந்து பிஹெச் சமன் P K A plus log A minus அயன்களோட செறிவு ஓவர் ஹெச்ஏ அயன்களோட செறிவு. ஓகே, பிகேக்கு பதிலாக மைனஸ் லாக் டென் கே பெருமானம் ஒன்று தசம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய ஐந்து ப்ளஸ் லாக் ஏ மைனஸ் அயன்களோட செறிவு நாங்கள் ஆல்ரெடி கணிச்சோம் சைபர் தசம் சைபர் ரெண்டு நாலு மோல் பர் டெசிமீட்டர் கணம் ஓவர் ஹெச்ஏ கரைசலோட செறிவு சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு நாலு மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ. ஆகவே இது சுருக்கினீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஐந்து ப்ளஸ் இது சுருக்கினீங்கன்னா லாக் பத்துல பத்துன்னு சொல்லி வரும். ஆகவே ஐந்து ப்ளஸ் லாக் பத்துல பத்து வந்து உண்டு. ஆகவே பிஹெச் சமன் ஆறுன்னு சொல்லி வரும்.